இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
கொசுராய் கிடைப்பதால் கறிவேப்பிலைக்கு கொஞ்சம் மதிப்பு குறைவுதான். வெறும் மணமூட்டியாக இருந்து இலையோடு சேர்ந்து வெளியேறும் பொருளாக இதனை இத்தனை காலம் பார்த்திருந்த பலருக்கும் கறிவேப்பிலை வேம்பை போன்ற மாபெரும் மருத்துவ மூலிகை அது என்பது தெரியாது. உச்சி முதல் பாதம் வரை அனைத்தையும் அணைத்து காட்டும் அற்புத மருந்து கறிவேப்பிலை. முடி உதிர்தலை தடுக்க, தலைமுடி கொட்டுவதை தவிர்க்க கறிவேப்பிலை பொடியை தினமும் சோற்றில் கலந்து சாப்பிட வேண்டும். கறிவேப்பிலையை நிழலில் உலர்த்தி பொடித்தால் அதுதான் கறிவேப்பிலை பொடி. கரிசாலை, நெல்லி, கீழாநெல்லி, அவிரி இவற்றுடன் சமபங்கு கறிவேப்பிலை சாலை எடுத்து சேர்த்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைமுடி தைலமாக பயன்படுத்தலாம். கண்கள் என்றால் நமக்கு ஞாபகம் வருவது கேரட் மட்டும்தான். ஆனால் கறிவேப்பிலையும் பார்வையை துலங்க வைக்கும் பீட்டா கரோட்டின் நிறைந்தது. பப்பாளி, பொன்னாங்கண்ணி, தினையரிசி போன்றவையும் கண்களை பாதுகாப்பவையே. ஆன்டி ஆக்சிடென்ட் தோல் சுருக்கம், உடல் சோர்வு, மூட்டு தேய்தல், நரை என வயோதிகம் வாசல் கதவை தட்டும் அத்தனைக்கும் இன்று சாப்பிட்டவுடன் மலம் கழிக்க உந்துதல் வருவதும் வெளியே கிளம்பும் முன்னர் மலம் கழித்துவிட்டு வந்துவிடலாம் என எண்ணும் நபருக்கும் இருப்பது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் எனும் கழிச்சல் நோய். இந்த பேதி நோய்க்கு கறிவேப்பிலை ஒரு நல்ல மருந்து. சுண்டை வற்றல், மாதுளை ஓடு, மாம்பருப்பு, கறிவேப்பிலை ஆகியவற்றை சம பங்கு எடுத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு 1 4 ஸ்பூன் அளவு மோரில் சாப்பிட இந்த பேதி படுபடியாக கட்டுக்குள் வரும். இதேபோல் அமீபியாசிஸ் கழிச்சல் நோயிலும் இந்த பொடி பயன் தரும். ஆபத் பாந்தவனாயிருப்பது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தாம். முன்பு மருந்துச் சீட்டில் கொசுராக வைட்டமின் மாத்திரை இருப்பது போல இப்போது எந்த வியாதி என போனாலும் மருத்துவர் எழுதித் தரும் சீட்டில் கடைசியாய் குத்த வைத்திருப்பது ஆன்டி ஆக்சிடென்ட் மாத்திரைகளை. அதுவும் கொசுராக இல்லை, கூடுதல் விலையில். ஆனால் காய்கறி கடையில் இலவசமாகவே பல நேரங்களில் கொடுக்கப்படும் கறிவேப்பிலையில் அதிகபட்சம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோயை எதிர்க்கும் திறனுடையவையும் கூட. ஆரம்பகட்ட ஆய்வுகளில் புற்றுநோய் கட்டியின் வேகமான வளர்ச்சியை குறைப்பதிலும் புற்றுக்கட்டி உருவாவதை தடுப்பதிலும் கறிவேப்பிலை பயனளிப்பதை நவீன விஞ்ஞானம் கண்டறிந்துள்ளது. அதற்காக புற்றுநோய்க்கு கறிவேப்பிலை சட்னி மருந்து என அர்த்தமில்லை. அவ்வப்போது கறிவேப்பிலையை துவையலாக, பொடியாக, குழம்பாக உணவில் சேர்த்து வந்தால் சாதாரண செல்கள் திடீரென புரண்டு புற்றாய் மாற எத்தனிப்பதை தடுக்கும் என்பதுதான் பொருள். மேற்கத்திய விஞ்ஞானம் இதை சொல்வதற்கு முன்னர் நம் Tamil சித்தர்கள் கறிவேப்பிலையின் பயனை பல வருடங்களுக்கு முன்னதாகவே பாடியுள்ளனர். அஜீரணம், பசியின்மை, பித்த நோய்கள், பேதி என பல நோய்களுக்கு கறிவேப்பிலையை சாப்பிடச் சொன்னவர்கள் நம் மருத்துவர்கள். இந்த அஜீரணம், பசியின்மை, பேதி முதலியவைதான் குடல் புற்றுநோயின் ஆரம்பகால குறிகுணங்கள். குழந்தையே சாப்பிட வைக்க. சரியாய் சாப்பிட மறுக்கும் குழந்தைக்கு கறிவேப்பிலை இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து உடன் சிறிது கல் உப்பு, சீரகம், சுக்கு ஆகியன சம பங்கு சேர்த்து சுடுசோறில் சாப்பிட வைக்க பசியின்மை போகும் என்றது சித்த மருத்துவம். அன்னப்பொடி, ஐங்காய் பொடி செய்து வைத்துக் கொள்வது போல இந்த கறிவேப்பிலை பொடியை செய்து வைத்துக் கொண்டு சோற்றின் முதல் உருண்டையில் இப்பொடியை போட்டு பிசைந்து சாப்பிட வைப்பது சீரணத்தை தூண்டி பசியூட்டும். கறிவேப்பிலையில் நிறைந்துள்ள கார்பசால் ஆல்கலாய்டுகள் நம்மை இன்று பெரிதும் வதைக்கும் வாழ்வியல் நோய்களின் பிடியிலிருந்து காக்கும் அற்புத மருத்துவ நுண்கூறுகள் என நவீன தாவரவியல் சொல்கிறது. இந்த ஆல்கலாய்டுகள்தான் கறிவேப்பிலையை சர்க்கரை நோய், மாரடைப்பு நோய்களில் மருந்தாக பயன்பட வைக்கின்றன. அமெரிக்க நாட்டின் சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஓர் ஆய்வில் கறிவேப்பிலை இரத்த சர்க்கரை அளவை 42%மும் இரத்த கொலஸ்ட்ராலை 30%மும் குறைக்கிறது என சொல்கிறார்கள். நல்ல கொழுப்பு அதிகரிக்க பொதுவாய் உடலில் உள்ள நல்ல கொலஸ்ட்ராலான HDL, அதாவது ஹை டென்சிட்டி லைப்போபுரோட்டீனை சாதாரணமாக மருந்தால் உயர்த்துவது கடினம். நடைப்பயிற்சிதான் இதற்கு நல்ல வழி. ஆனால் கறிவேப்பிலை நல்ல கொலஸ்ட்ராலை உயர்த்த உதவும் என்பதை இன்றைய நவீன ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்தி உள்ளனர்.
சர்க்கரை கொலஸ்ட்ராலுக்கு என்ன மருந்து சாப்பிட்டாலும் கூடவே கறிவேப்பிலையை தினம் சாப்பிட்டு வந்தால் இவ்விரு நோய்களுக்கும் செயல்படு உணவாக, அதாவது ஃபங்க்ஷனல் ஃபுட்டாக இந்த மூலிகை இருக்கும். கறிவேப்பிலை மணமூட்டி மட்டுமல்ல, நலமூட்டியும் கூட.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique Solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique Solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.